வணக்கம் மக்களே.
வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஹாப்பி பொங்கல்.
happypongal. அப்புறம் இன்னைக்கு இதுதான் எங்களோட பொங்கல் அவுட்ஃபிட்பா.
ஆ.
நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்குப்பா.
சிம்பிளாக நாங்கள் முடிச்சுக்கிட்டோம் பொங்கல் திருவிழாவை சால்வியோட.
ஆ.
அடுத்தது
நாங்க தான் இப்போ நெக்ஸ்ட் டே
வந்துட்டாரு. ஆ.
சொல்லுங்க.
ம்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். ஆ இதுதான் வந்து சால்வியோட அவுட்ஃபிட்.
எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருக்கு.
அம்மா வந்து சிம்பிளாக ஒரு பொங்கல் செஞ்சுட்டேன். அதுக்கு கூட எல்லாம் பண்ணியிருக்கேன், எல்லாரும் பண்ணுற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து தனியாக இருக்கிறோம்ல, அதனால் எல்லாரும் எ- வரமாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். கீழே உள்ளவங்க வந்துட்டு போயிட்டாங்க, வந்து பொங்கல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ நான் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. பொண்ணு வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம், அவங்க இருக்காங்கன்னா இல்லை இருந்தாங்கன்னா நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அடுத்தது நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம், எடுத்து வச்சு பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
சாப்பிடலாம்
பொங்கல் செஞ்சுருக்கேன்ப்பா. செஞ்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாமா?
ஓகே.
நம்ம நம்மளும் சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துருவோம். கீழே இருக்கிறவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துர்லாம். அச்சோ வந்துட்டேன். ம் அப்புறம் ஜவ்வரிசி சேமியாலாம் போட்டு பாயாசம், பால் பாயாசம் பண்ணிட்டேன்.
சூப்பர்.
நல்லா முந்திரி திராட்சை எல்லாம் போட்டிருக்கேன். உளுந்த வடை வச்சுக்கிடலாம். நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு பாரு அம்மா சுட்டது.
ம் அழகாக வந்திருக்கு ஷேப்பு.
இன்னைக்கு செம்மையாக வந்துச்சு கடை கடன்னு. சரி, நம்ம பொங்கல் பாயாசம் வடை எல்லாம் வந்துருச்சு. டேஸ்ட் பார்ப்போம்.
ம்.
பொங்கல் நல்லா இருப்பா. நான் வந்து கொஞ்சம் இனிப்பை கம்மியாக ஆக்கியிருக்கிறேன். ஏன்னா வந்து நானும் கொஞ்சம் சாப்பிடணும்ல அம்மா.
ஆமாம்.
ரொம்ப இனிப்பு போட்டால் இங்கே வந்து எல்லாரும் சாப்பிட்ற மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். அதனால நான் கொஞ்சம் போட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பால்லாம் நிறையா ஊற்றி.
எனக்கு பொங்கல் அல்வா காசு கொடுத்துருக்காங்க.
பொய் பொய் சொல்கிறான். பொம்மை காசு.
எனக்கு
பொம்மை காசு வச்சுட்டு கா நம்மளை ஏமாத்துறான்.
நிறைய பஸ்ஸு பொண்ணு முத்து மணி மணி.
வடை வடை செம்ம சாஃப்டாக இருக்குப்பா. ஒரு ஒரு நேரம் நே அன்னைக்கு சுட்டிருந்த வடை வந்து சாப்பிட்டு வரலல்ல நம்ம வீட்டில்.
ம். ம்.
இன்னைக்கு சூப்பராக சாஃப்டாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ம் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குப்பா.
பஸ்
ம் இப்போ எல்லாரும் சாப்பிட்லாம்.
பாயாசம்.
ஆ அதை பார்க்கலையா? பாயாசத்தில் வடையை போட்டு சாப்பிட்டு பார்க்கணும். சூப்பராக இருக்கும் தெரியுமா உனக்கு? தெரியுமா?
எனக்கு தெரியாது.
சரி
சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாரு.
பாயாசத்தில் அப்பளம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம்.
வடை கூட போடலாம்.
ம்.
பாயாசத்துல போண்டா போடணும்.
நல்லா இருக்குப்பா. ம். எல்லாம் நல்லா இருக்கு.
உங்க வீட்ல எல்லாரும் பொங்கலுக்கு என்ன செஞ்சீங்க? பொங்கல்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
எல்லாரும் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்களா?
ம். நாங்க எங்கேயும் போல.
எங்கேயுமே போகல நாங்கள்
எங்க வெளில
ஏன்னா எங்களுக்கு
வீட்லயே இருந்தோம்.
உள்ளப்பா
ம்.
எங்களுக்கு எனக்கு லீவ் இல்லாததுனால எல்லாரும் வீட்லயே இருந்துட்டோம்.
சால்வி தான் எங்கே எங்கே என்னை என்னங்க கூப்பிட்டு போகல என்னை அங்கே கூப்பிட்டு போகல அப்படி அந்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்குலாம் போயிருந்தோம்ல எல்லாரும் வெளியே.
ஆமா.
இப்போ சோஃபிக்கு லீவ் இல்லாதனால விட்டுட்டும் போக முடியாது.
ம்.
அது ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கெலாம் கஷ்டமாயிரும். அதனால நாங்கள் எங்கேயுமே கிளம்பல. சரி லீவ் இருக்கையில் போய்க்கிடலாம். என்னப்பா?
அவ்வளதான்.
ம்.
லீவ் எங்க இருக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ணாவாச்சும் வெளில போய் பார்க்கலாம்
சால்விக்கு போர் அடிச்சிருச்சு.
இவன் விஜய் ஜ ஜனநாயகத்திலேயே இருக்கிறான் இவன் சால்வி.
புதுசாக என்னமோ இப்போ படம் பார்க்கறதுல ஆரம்பிச்சிட்டு அந்த பையன்.
ஆ ஆமா. ஆரம்பிச்சிருக்கான்.
நான்லாம் எப்பயா இது மாதிரி மாமா வீட்டில் போனதுலேருந்து ஆரம்பிச்சேன்
மாமா வீட்டுக்கு போயே படம் பார்த்து ஆரம்பிச்சிட்டானா. சரி நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள் கமெண்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. சரி நம்ம Chellapulla salvi சேனலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கொஞ்சோண்டு கமெண்ட் பண்ணுங்கள் பேசுவோம்.
subscribe பண்ணுங்க அப்படியே சால்வேஸ் அஃபிஷியலி subscribe
ம்.
ம் சரி அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகே.
பாய்.
பாய்.
பாய்.